அய்யனார் துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியன் வானதிக்கு தீபாவளிக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்த உடனே சோழன் வந்து அப்படியே அமைதியா உட்காந்துருக்கவும் பாண்டியனை பார்த்த உடனே சோழன் வந்து கேட்கிறாரு, டேய் பாண்டி, இந்த நேரத்துல எங்கடா போயிட்டு வர? இவ்வளவு நேரம் எங்க கூட சேர்ந்து பட்டாசு எல்லாம் வெடிச்சிட்டு இருந்த, எங்கடா கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு கேட்கவும் பாண்டியன் சொல்றாரு, இல்லடா, இத்தனை நாள் நான் வானதி கூட சரியா பேசினதே கிடையாது, இப்பதான் கொஞ்ச நாளா நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி இருக்கிறப்போ இது தானடா எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தீபாவளி, அதனாலே தான்டா நான் வந்து அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்லவும் சோழன் வந்து பாண்டியனை கிண்டல் பண்ணி பேசுறாரு. டேய் பாண்டி, உன்கிட்ட இவ்வளவு பெரிய காதல் மன்னன் ஒளிஞ்சிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா, எல்லா ஃபீலிங்ஸையும் இந்த ஒரே முகத்துலதான் வச்சிருக்கியாடா அப்படின்ட்டு சொல்லிட்டு கிண்டல் பண்ணவும் பாண்டியன் சொல்றாரு, டேய் சோழா, நீ ஓவரா பண்ணாதடா அப்படின்ட்டு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சோழன் கிட்ட கேக்குறாரு, நீ என்னடா நிலாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கலையா? நீ எப்பவும் சர்ப்ரைஸ் பண்ணிட்டே இருப்பியாடா, என்னடா அப்படின்ட்டு கேட்கவும் சோழன் சொல்றாரு, இல்லடா பாண்டி, நான் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், ஆனா இப்ப தரல, நாளைக்கு தான் சர்ப்ரைஸா கொடுக்க போறேன் அப்படின்ட்டு சொல்லவும் பாண்டியன் வந்து கேக்குறாரு, டேய் நீ என்ன சொல்லிட்டு நீ பாத்தியா எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சு வச்சிருக்க அப்படின்ட்டு சொல்லவும் அடுத்த சோழன் வந்து சொல்லுவாரு, சரிடா சரிடா விடு விடு அப்படின்ட்டு சொல்ல அங்கிட்ட நிலா வீட்டுல தேனு மதி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப தேன் வந்து மதி கிட்ட சொல்றாங்க, மதி, இந்த தீபாவளி வந்து நிலாவுக்கு தலை தீபாவளி, நம்ம எல்லாரும் ஒற்றுமை இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு பிடிச்ச மாதிரி நிலா கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த தலை தீபாவளியை கொண்டாடணும் அப்படின்னுட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இப்போ நமக்கு பிடிக்காத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கா, அதனாலேயே அவளை வந்து தலை தீபாவளிக்கு கூப்பிடவும் முடியல. அது மட்டும் இல்லாம அவளுக்கு நம்மளோட உறவே வேணாம் அப்படின்னுட்டு அவ நினைக்கிறான் அப்படின்ட்டு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம அவ தான் அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா, இப்ப பாருமதி அந்த வாழ்க்கையும் வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு விவாகரத்தும் பண்ண பாக்குறா, என்னத்த செய்யறான்னே தெரியல அப்படின்ட்டு சொல்லவும் மதி சொல்றாங்க, எனக்கு என்ன நடக்குன்னே தெரியல அத்தை, நிலா ஏன் இந்த மாதிரி எல்லாம் முடிவு எடுக்கிறான்னு எனக்கும் தெரியல அத்தை, நான் நிலா கிட்ட பேசுறதே இல்லை அப்படின்னுட்டு அவங்க சொல்லவும் தேன் சொல்றாங்க, சரி மதி நீ விடு, நாம நாளைக்கான வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே பலகாரம் எல்லாம் சுட்டுட்டு இருக்காங்க. அப்ப தேன் சொல்றாங்க, எப்பவும் வருஷ வருஷம் பலகாரம் சுடுறப்போ கரெக்டா நிலா நம்ம கூட இருப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இந்த வருஷம் கஷ்டமா இருக்குல்ல அப்படின்ட்டு சொல்லுவோம். மதியம் ஆமாத்த, நிலா இருக்கிறப்போ அவ கூட பேசிட்டு ஜாலியா இருக்கும், இந்த வருஷம் தீபாவளி மாதிரியே இல்லத்த அப்படின்னுட்டு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. எங்கிட்ட சேரன் வந்து கார்த்திகா வந்து தலை தீபாவளி கொண்டாட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கா. அப்படி இருக்கிறப்போ நிலாவுக்கும் சோழனுக்கும் இந்த வருஷம் தானே தலை தீபாவளி, அப்பன்னா நிலாவுக்கும் அவங்க வீட்டுக்கு போய் தலை தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னுட்டு தோணல அப்படின்ட்டு சொல்லிட்டு சேரன் வந்து மனசுலயே நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்து சேரன் வந்து நினைக்காரு, சோழன் கூட சொன்னான் தலை நிலாவுக்கு அவங்க வீட்டுல இந்த பலகாரம் எல்லாமே செய்வாங்க, ஒவ்வொரு தீபாவளியும் அந்த மாதிரி பலகாரம் சுடுறப்போ நிலா வந்து ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க அப்படின்னுட்டு சோழன் சொன்னான். அப்படி இருக்கிறப்போ இந்த வருஷம் தலை தீபாவளி நாம வந்து அந்த பொண்ணு மனசை கஷ்டப்படுற மாதிரி விடவே கூடாது. அவங்க அம்மா வீட்டுல இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வே அந்த பொண்ணுக்கு வராம நம்ம பாத்துக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இப்பவே வந்து கடைக்கு போய் நாமளும் பலகாரம் செய்ய என்னென்ன பொருள் வாங்கணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சேரன் அவசர அவசர அவசரமா கடைக்கு கிளம்புறாரு. பலகார பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்காக அவர் வந்து கிளம்பி போறாரு. அடுத்து தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்து யோசிக்காரு, நமக்கு தான் பலகாரம் என்ன செய்யனே தெரியலையே, ஆனா எல்லா பொருளும் வாங்கிட்டோம், எப்படி செய்யறதுன்னு தெரியல அப்படின்ட்டு யோசிச்சுட்டே வருவோம். அவருக்கு ஞாபகம் வருது, ஆமா கார்த்திகா ஊர்ல இருந்து வந்திருக்கான்ல, நம்ம வேணா அவகிட்ட கேட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படியே போறாரு. கார்த்திகா வீட்டு பக்கம் போகவும், எதுக்கு இந்த வம்பு, அந்த பொண்ணு தலை தீபாவளிக்கு வந்ததுல நம்மளால ஏதாச்சும் பிரச்சனை வந்தா அது கண்டிப்பா வந்து அத்தை ஏதாச்சும் சொல்லும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கவும் கரெக்டா வந்து கார்த்திகாவோட அம்மா வந்து சேரனை பாத்துடுறாங்க. ஏய் சேரா, என்ன இங்கேயே நிக்கிற அப்படின்ட்டு கேட்கவும் சேரன் வந்து சொல்றாரு, இல்ல அத்தை, எங்க வீட்டுல வந்து நிலா வந்து மொத மொத தலை தீபாவளி கொண்டாடுது, அதான் பலகாரம்லாம் செய்யணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா எப்படி செய்யணும்னு தெரியல அத்தை அப்படின்ட்டு சொல்லவும் அடுத்து சேரன் முகத்தை பார்க்க அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அடுத்து வந்து அவங்க சொல்றாங்க, உனக்கு பலகாரம் தான் செய்யணுமா, அவ்வளவுதானா, அதுக்கு தான் இந்த மாதிரி முழிச்சிட்டு இருக்கியா அப்படின்ட்டு சொல்லிட்டு எப்படி செய்யணும் அப்படின்னுட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துட்றாங்க. அடுத்து கார்த்திகா வராங்க. கார்த்திகா வந்து, மாமா என்ன மாமா இங்க நிக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்கவும் உடனே கார்த்திகா அம்மா சொல்றாங்க, ஏய் உனக்கு என்ன இங்க வேலை, நீ முதல்ல உள்ள போ அப்படின்ட்டு சொல்லுவோம். கார்த்திகாவும் சரிம்மா அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க உள்ள போயிடுறாங்க. அடுத்து கார்த்திகா அம்மா சொல்றாங்க, சரி சேரா, நான் தான் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டேன்ல, நீ தயவு செஞ்சு கிளம்புப்பா அப்படின்ட்டு சொல்லவும் சேரன் வந்து thanks அத்தை அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. சேரன் வந்து வந்துட்டு இருக்கிறப்போ நினைக்காரு, இந்த வருஷம் நிலாவுக்கு தலை தீபாவளினா அவங்க வீட்டுல இருந்து சோழனுக்கும் நிலாவுக்கும் புது துணிலாம் வாங்கி தருவாங்கல்ல, நாம ஏன் இதெல்லாம் மறந்துட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு மறுபடியும் கடைக்கு போய் நிலாவுக்காகவும் சோழனுக்காகவும் புது துணியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அங்கிட்டு சோழனும் பாண்டியனும் புது துணி பத்தி அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ நிலா வராங்க, என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டு கேட்கவும் அடுத்து சோழன் சொல்றாரு, இல்ல இல்ல ஒண்ணும் இல்லைங்க, சும்மா தாங்க பேசிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு சொல்லி அவங்க மழுப்பவும் நிலா சொல்றாங்க, இல்ல ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, ஆனா நான் வந்த உடனே மழுப்புறீங்களே என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு சொல்லவும் பாண்டியன் சொல்றாரு, இல்லைங்க நாங்க சும்மா தாங்க பேசிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு சொல்லவும் நிலா என்ன பண்றாங்கன்னா, சரி நீங்க ஏதோ பேசுறீங்க, நான் வந்தது உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கு, நான் போறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ரூம்ல போய் உட்காந்துக்கிறாங்க. சோழன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்றாரு, இல்லடா நிலா வந்து அவங்க வீட்டை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணது போல, அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தீபாவளி அன்னைக்கும் பலகாரம் எல்லாம் செய்வாங்களாம், என்கிட்ட சொன்னுச்சு, ஆனா நான் அண்ணன் கிட்ட சொன்னேன்டா, அண்ணனுக்கு பலகாரமே செய்ய தெரியாது அப்படின்னுட்டு அண்ணன் சொல்லிடுச்சு, அதான் என்ன பண்ணனே தெரியலடா அப்படின்ட்டு சொல்லிட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கவும் கரெக்டா பாண்டியன் வந்து கேக்குறாரு, அண்ணன் எங்க ஆளையே காணோம் அப்படின்னுட்டு. அடுத்து எல்லாரும் தேடுறாங்க. அடுத்து பல்லவன் கிட்ட போய் கேக்குறாங்க, ஏய் அண்ணன் எங்கடா ஆளையே காணோம், இந்த நேரம் அண்ணன் எங்கேயும் போகாதே அப்படின்னுட்டு. பல்லவன் சொல்றாரு, ஆமா நானும் இதை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு, அண்ணன் எங்க போச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு தேடுறாங்க. அப்ப நிலாவும் வந்துடுறாங்க. நிலாவும் வந்து தேடுறாங்க, என்ன என்ன ஆச்சு அண்ணனை ஏன் காணோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நிலாவும் தேடுறாங்க. எல்லாரும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்ப பார்த்தா கரெக்டா வந்து சேரன் வந்து அப்படியே வராரு. சேரனை பார்த்த உடனே எல்லாரும் வந்து அப்பாடா அண்ணா வந்துருச்சுப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு பெருமூச்சு விடவும் சேரன் வந்து கேக்குறாரு, ஏன் என்னடா பண்றீங்க எல்லாரும் இங்க வெளியில நிக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்கவும் அடுத்து பல்லவன் சொல்றாரு, அண்ணே நீ இல்லைன்னு தெரிஞ்சதும் நாங்க ரொம்ப பயந்துட்டோன்னே, அதான் உன்னை தேடி வந்தோன்னே அப்படின்ட்டு சொல்லவும் அடுத்து சேரன் சொல்றாரு, இப்பவும் நான் எங்கேயாச்சும் போயிடுவேன்னு நினைச்சீங்களாடா, எங்கேயும் போக மாட்டேன்டா, சும்மா இங்கதான் கடை தெருவுக்கு தான்டா போயிட்டு வந்தேன் அப்படின்ட்டு சொல்லவும் சோழன் வந்து கேக்குறாரு, கடை தெருவுக்கா எதுக்குண்ணே அப்படின்னுட்டு. அப்ப சேரன் சொல்றாரு, இல்லடா சோழா நீ சொன்னல பலகாரம் செய்யணும்னு ஆசையா இருக்குன்னுட்டு, அதான் அதுக்கான பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு சொல்லவும் நிலா கேக்குறாங்கண்ணே, அண்ணே எதுக்குண்ணே இதெல்லாம் அப்படின்னுட்டு. சேரன் வந்து சொல்றாரு, இல்லப்பா எல்லாமே உனக்கு தான்ப்பா, நீ சந்தோஷமா இருக்கணும், அதுவும் உனக்கு தலை தீபாவளி இல்ல, நான் இதை கூட செய்யக்கூடாதா உனக்காக அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லவும் அடுத்து சோழன் வந்து சொல்றாரு, அண்ணன் நான் கேட்டப்போ உனக்கு தெரியாதுன்னு சொன்னேன், இப்ப எப்படி என்ன தெரியும் அப்படின்ட்டு கேட்க சேரன் வந்து சொல்றாரு, இல்லடா இப்ப எனக்கு தெரியும், வா நம்ம எல்லாரும் சேர்ந்து பலகாரம் செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே ரவுண்டா அப்படியே உட்காந்து ஒவ்வொரு பலகாரமும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. முறுக்கு, தட்டை, சீடை அப்படின்னுட்டு அதிரசம் எல்லாமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு வந்து செய்யறாங்க. அப்ப நிலாவும் ஹெல்ப் பண்றாங்க. நிலா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படியே பலகாரம் செய்யறத வந்து பல்லவன் வந்து அப்படியே எடுத்து சாப்பிடவும் சேரன் சொல்றாரு, டேய் பூஜை பண்ணாம எப்படிடா பலகாரத்தை எடுத்து சாப்பிடுற, சும்மா இருடா அப்படின்ட்டு சொல்லுவோம். எல்லாரும் ரொம்ப ஜாலியா வந்து இருக்கிறாங்க. நிலா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த உடனே சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாரும் அப்படியே வந்து பலகாரம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில விடியுது தீபாவளி பண்டிகை. காலையில எல்லாரும் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு முடிச்சதுமே சேரன் வந்து என்ன பண்றாருன்னா, சோழனுக்காகவும் நிலாவுக்காகவும் வாங்கி வச்ச புது துணியை அப்படியே வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து கொடுக்கவும் நிலா வந்து கேக்குறாங்க, அண்ணா இதெல்லாம் எதுக்குண்ணே? அதான் நான் சொன்னேன் இல்லையா எனக்கு நிறைய ட்ரெஸ் இருக்குன்னு, அதுவும் இது எதுக்குண்ணே அப்படின்ட்டு கேட்கவும் அடுத்து சேரன் சொல்றாரு, இல்லப்பா என்ன இந்த வருஷம் உங்களுக்கு தலை தீபாவளி ஊரே கொண்டாடுது, அப்படி இருக்கிறப்போ நான் கொண்டாடாம இருந்தா எப்படிப்பா நல்லா இருக்கும், அதான் அப்படின்ட்டு சொல்லிட்டு எடுத்துக்கோப்பா வாங்கிக்கோப்பா அப்படின்ட்டு சொல்லவும் சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அண்ணன் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்ட்டு சொல்லுவோம். நிலாவும் ரொம்ப thanks அண்ணே அப்படின்ட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரும் புது துணியா வாங்குவோம். பல்லவன் வந்து கேக்குறாரு, அண்ணன் எனக்கு என்ன புது துணி வாங்கல அப்படின்னுட்டு. அப்ப வந்து சேரன் சொல்றாரு, இல்லடா பல்லவா உனக்கு எப்படி வாங்காம இருப்பேன், உனக்கும் சட்டை வாங்கியிருக்கேன் பாண்டியனுக்கும் வாங்கியிருக்கேன்டா அப்படின்ட்டு சொல்லவும் எல்லாரும் வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு thanks சொல்றாங்க. அடுத்து அங்கிட்டு என்ன நடக்குன்னா, வானதி வீட்டுல வந்து தீபாவளி பண்டிகையை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. வானதி என்ன பண்றாங்கன்னா புது ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க. அந்த புது ட்ரெஸ் வந்து பாண்டியன் வாங்கி கொடுத்த அந்த புது ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே வரவும் வானதியோட அம்மா கேக்குறாங்க, ஏய் வானதி என்னடி இந்த ட்ரெஸ்ஸு யாரு கொடுத்தாங்க அப்படின்ட்டு கேட்கவும் வானதி வந்து அப்படியே பாக்குறாங்க. உடனே வானதி பாக்குறத பார்த்ததும் வானதி அண்ணன் வந்து, ஏய் வானதி யாரு வாங்கி கொடுத்தா இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்ட்டு கேட்கவும் வானதி சொல்றாங்க, வேற யாரு வாங்கி கொடுத்துருப்பாங்க, பாண்டி தான் வாங்கி கொடுத்துச்சு அப்படின்ட்டு சொல்லவும் வானதி அம்மா சொல்றாங்க, ஏண்டி இந்த மாதிரிலாம் பண்ற, ஒரு நல்ல நாள் அதுமா எங்களை நிம்மதியாவே வாழ விட மாட்டியா நீ எல்லாம், ஏன் உனக்கு என்ன துணிமணி நாங்க வாங்கி கொடுக்காமலா இருக்கோம், இங்க பாரு நீ எங்களை எவ்வளவு பாடுபடுத்தினாலும் உனக்கு பிடிச்ச துணியை தானே வாங்கி வச்சிருக்கோம், மறுபடியும் எதுக்குடி அந்த பையன் வாங்கி கொடுத்த துணியை போட்டிருக்க அப்படின்னு சொல்லி திட்டவும் வானதி சொல்றாங்க, அதே தாமா நானும் சொல்ல வரேன், எப்பவும் என்னை கரிச்சு கொட்டிட்டே இருக்க, இப்போ தீபாவளி அன்னைக்காச்சும் என்னை கொஞ்சம் விட்டு வையேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லவும் வானதி அப்பா சொல்றாங்க, தயவு செஞ்சு ஆரம்பிக்காதீங்க, யாரும் பேசாதீங்க, கொஞ்சம் நிம்மதியா விடுங்க அப்படின்ட்டு சொல்லவும் வானதி அம்மா சொல்றாங்க, எப்பவும் இதே தான் ஏன் உனக்கு, நான் ஒண்ணு பேசிடக்கூடாதே, உடனே ஏதாச்சும் சொல்லிட்டு வந்துருவியே அப்படின்ட்டு சொல்லவும் வானதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வானதி என்ன பண்றாங்கன்னா அப்படியே ரூம்குள்ள போயிட்டு போட்டோலாம் எடுக்கிறாங்க. போட்டோ எடுத்து பாண்டியனுக்கு அனுப்புறாங்க. பாண்டியன் வந்து அந்த போட்டோ பார்த்துட்டு அவரும் ரிப்ளை பண்றாரு, ரொம்ப நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு, நான் உனக்கு பத்துமான்னு தெரியல வாங்கினேன், ஆனா கரெக்டா இருக்கு வானதி, சூப்பரா இருக்கு அப்படின்னுட்டு அவர் ரிப்ளை கொடுக்கவும் அடுத்து வானதி வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, ஏய் பாண்டி என்னடா மெசேஜை பார்த்துட்டு போட்டோவை பார்த்துட்டு மெசேஜ் மட்டும் அனுப்புற, ஒரு ஃபோன் பண்ண மாட்டியாக்கும் அப்படின்ட்டு சொல்லவும் பாண்டியன் வந்து சொல்றாரு, இல்ல வானதி நான் பண்ணணும்னு தான் நினைச்சேன், அதுக்குள்ள நீயே பண்ணிட்டல, இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு பாண்டியன் கேட்கவும் வானதி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாண்டி, நீ வாங்கி கொடுத்தது பிடிக்காம இருக்குமா, சூப்பராக இருக்கு பாண்டி அப்படின்ட்டு சொல்லவும் அடுத்து வானதி கேட்குறாங்க, நான் தான் உனக்கு புது துணிலாம் போட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்பணும்னு சொன்னல, என்ன மறந்துட்டியா அப்படின்ட்டு கேட்கவும் பாண்டியன் வந்து சொல்றாரு, நான் இன்னும் புது துணி போடவே இல்லை அப்படின்ட்டு. அப்போ வானதி கேட்குறாங்க, புது துணி போடவே இல்லையா, எதுக்கு ஃபோட்டோ போய் எடுத்து அனுப்பு பாண்டி, நான் வெயிட் பண்ணுறேன்ல அப்படின்ட்டு சொல்லவும் பாண்டியனு ரொம்ப சந்தோஷமா வந்து புது துணியை வந்து போட்டுட்டு அப்படியே வானதிக்கு வந்து ஃபோட்டோ ஷேர் பண்றாரு. அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக வந்து இருக்கவும் இந்த அங்கிட்டு சோழனும் நிலாவும் புது துணி உடுத்துறாங்க. அப்படியே சாமி படத்து முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அடுத்ததாக வந்து எல்லார்கிட்டையும் வாழ்த்து சொல்கிறாங்க. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்து அந்த பண்டிகை அழகாக கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க வீட்டில் உள்ள எல்லாரும். சேரன் வந்து அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாண்டியன் ஒரு பக்கம் வானதி கூட வந்து ஃபோனில் பேசுகிறத பார்த்து சேரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்படியே இந்த எபிசோட் வந்து அப்படியே முடியுது.